எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு வாடகைக்கு கொடுக்குறாங்க. தனி வீடு, வடக்கு பார்த்த வீடு. முன்னாடி நல்லா ஸ்பேசியஸாக டூ வீலர் நிப்பாட்டுறதுக்கும் சரி, கார் நிப்பாட்டுறதுக்கும் பார்க்கிங் வசதி அமைந்துள்ளது. பஞ்சாயத்து வாட்டரும் அவைலபிளாக இருக்குது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் பட்டமங்கலம் பஞ்சாயத்துலேருந்து சீனிவாசபுரம்னு சொல்லுவாங்க. அந்த ஏரியாவிலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு அமைந்துள்ளது. வாடகை பன்னெண்டாயிரம், அட்வான்ஸு ஒரு லட்சம் சொல்கிறாங்க. டூ பிஹெச் ஹவுஸாக இருக்குது. இது ஹால். ஹால் நல்ல ஸ்பேசியஸாகவே இருக்குது. ஒரு நாலுலேருந்து அஞ்சு பேர் தங்குறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்குது. தனி வீடாகவும் இருக்குது. நிறைய பேர் தனி வீடாக கேட்டுக்கிட்டு இருந்தாங்க கார் பார்க்கிங்கோட. அவங்களுக்கெல்லாம் இப்போ பார்க்குற வீடு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்கும். அடுத்து இது ஒரு பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூமாக இருக்குது. திங்ஸ்லாம் வச்சுக்கிறதுக்கு லாஃப்ட் வசதி, கபோர்டு வசதிலாம் இருக்குது. அட்டாச்சு டாய்லெட்டும் இருக்குது. வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டாக இருக்குது. டாய்லெட்டும் நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. சரவணன் ஐ ஹாஸ்பிட்டல்லேருந்து ஒரு முந்நூறு மீட்டர் தொலைவுலையும், mayiladuthurai பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவுலையும் தான் இப்போ பார்க்குற இந்த வீடு வருது. அதேமாரி மேகனா ஸ்கூலும் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த வீட்டிலேருந்து அமைந்துள்ளது. அடுத்து இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூம் மீடியம் சைஸ்லாம் இருக்குது. திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு நல்ல பெரிய லாஃப்ட் வசதி இருக்குது. கபோர்டு வசதியும் இருக்குது. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இது அக்னி மூலையில் கிச்சன் அமைந்துள்ளது. லைட்டு வசதி இல்லாதனால கொஞ்சம் இருட்டாக இருக்குது கிச்சனில். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். கொல்லைப்பக்க வசதி இல்லாமல் இருக்குது. ஓரளவு கார்டன் வசதியும் அமைந்துள்ளது. அடுத்து இது காமனாக இந்தியன் டைப்பில் டாய்லெட் அமைந்துள்ளது. வாடகை பன்னெண்டாயிரம், அட்வான்ஸு ஒரு லட்சம் சொல்கிறாங்க. டூ பிஹெச் ஹவுஸு, வடக்கு பார்த்த வீடு, தனி வீடு, கார் பார்க்கிங் வசதியெலாம் இருக்குது. அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு தேவைப்படுறவங்களும் சரி, விடணுங்கிறவங்களும் நம்ம தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்க. அதேமாரி இடம் வாங்குறது விற்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்க. நம்மளால் முடிஞ்ச கிளாரிஃபிகேஷன் கொடுப்போம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.